பஸ் வராதனால எல்லாருமே காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு பொண்ணோட கால்ல ஒரு பாம்பு கொட்டிரும். அதை பார்த்து அந்த பொண்ணுமே பயந்துருவா. உடனே அங்க இருக்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துருவாங்க. விஷம் பரவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பாட்டி அண்ணாக்கேர் கேட்க நம்ம ஹீரோவுமே ஃப்ரெண்டோட இடுப்புல இருந்து அண்ணாக்கேரை கழட்டி கொடுப்பான். அதை இப்ப அந்த பொண்ணோட கால்லயுமே கட்டிடுவாங்க. ஆனா ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாத்த முடியாது. இதை கேட்ட ஹீரோவுமே அந்த பொண்ணு தூக்குங்க, வாங்க காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அங்க இருக்க ஒருத்தன் இந்த பொண்ணு மேல் ஜாதி, இந்த பொண்ணு அனுமதிச்சா மட்டும்தான் அந்த பொண்ணை தூக்க முடியும்னு சொல்லுவான். அப்ப அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் அந்த பொண்ணை சமாதானப்படுத்த அந்த பொண்ணுமே ஓகே சொல்லிடுவா. அதனால இந்த பொண்ணை தூக்கிட்டு போலான்னு பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு 6 மைல் தூரம் இருக்கும். இருந்தாலும் அவங்க யாருமே கவலைப்படாம ரெண்டு ரெண்டு பேரும் அந்த பொண்ணை தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கைமாத்தி கைமாத்தி அந்த பொண்ணை தூக்கிட்டு போக ஈஸியா இருக்கு இவங்களுக்கு. இருந்தாலுமே இப்ப அங்க இருக்க ஒருத்தர் ஒரு கட்டளை தூக்கிட்டு வந்துருவான். அதுல இந்த பொண்ணை இப்ப உட்கார வச்சு வேகமா தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா இப்ப இந்த பொண்ணுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் பண்ணதும் டாக்டருமே இந்த பொண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு சரியான நேரத்துல இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தனால தான் இந்த பொண்ணை காப்பாத்த முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா மேல் ஜாதிக்கார ஒருத்தன் எங்க பொண்ணை நீ எப்படி தொடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். அதை பார்த்த கீழ் ஜாதி மக்களுமே உங்க பொண்ணை காப்பாத்த தான் நாங்க அப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போறாங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ சண்டை மேல வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி இனிமே அப்படி நடக்காது, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து போயிருவான். நம்ம ஹீரோ பண்ணது சரியா தப்பான்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க.